kalvisalaiயில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு கணித மாணவர்களுக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸ்க்கான தமிழ் மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வே டு சக்ஸஸ் உடைய வந்து ஸ்டடி மெட்டீரியல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு கணக்கு இயல் ஒன்று உறவுகள் மற்றும் சார்புகளுக்கான ஒரு ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் தான். ஓகேங்களா? உங்களுக்கு நிறைய ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா way to success dot O R G அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்குள்ள போனீங்க அப்படின்னா வே டு சக்ஸஸ் உடைய ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் வே டு சக்ஸஸ் கைட்ஸை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அதாவது அவங்களுடைய contact number, WhatsApp number and நீங்கள் வந்து விபிபி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விபிபி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா கொரியர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அது சிஓடி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க, கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா விபிபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணிட்டு வந்து அதாவது நீங்கள் புக்கு கையில் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா பே பண்ணிக்கலாம். அதுக்கா அதுக்கான நேம் தான் விபிபி. அதை வந்து டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து nine seven eight seven one zero four zero four zero அப்படின்னு நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க நம்பர்ஸுக்கு காண்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கைடை வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் கைடு ஆர்டர் பண்ணி வாங்கணும் அப்படின்னா ஆன்லைனில் கைடு ஆர்டர் பண்ணதுக்கு எப்படி ஆர்டர் பண்ணி எப்படி நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது அண்ட் எப்படி பேமெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதற்கான வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைக் கார்டில் கொடுங்க, செக் பண்ணி பார்த்து அந்த வீடியோ வந்து பாருங்க. வீடியோ பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கைடு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த கைடோட ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன். கைடோட ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஆல்ரெடி இதற்கான தமிழ் மீடியம் தமிழ் மீடியம் பார்த்துருக்கேன். ஆல்ரெடி இதற்கான இங்கிலீஷ் மீடியம் கைடு வந்து நம்மளுடைய சேனலில் போட்டுருக்கோம், செக் பண்ணி பாருங்க. ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாம் வகுப்பு முழுமை கையேட்டில் உள்ளவை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமை கையேடு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி ஒன் யூனிட்டுக்கான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் தான். முழுமை கையேடு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பே பண்ணி தான் வாங்கி ஆகணும். நீங்கள் வந்து இந்த இடமே இல்லை, நீங்கள் எந்த சைட்டில் போய்ட்டு செக் பண்ணாலும் ஃபுல் கைட்ஸ் கிடைக்காது முடியும். ஓகேங்களா? ஃபுல் கைட்ஸ் வந்து தேடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். சின்ன கைண்ட் ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல் பாருங்க. இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபுல் கைடை வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைடோட ஸ்பெஷலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். பத்தாம் வகுப்பு முழுமை கையேட்டில் உள்ளவை. பாடப்புத்தகத்தில் உள்ள எல்லா பயிற்சி கணக்குகளும் எளிமையான தீர்வு, தேர்வு அடிப்படையிலான தயாரிக்கப்பட்ட வினாக்கள், சுய மதிப்பீடு செய்ய உங்கள் பயிற்சிக்காக பயிற்சியின் அறிமுகத்தின் நினைவுகோள், முன்னேற்ற சோதனை, சிந்தனை களம் ஆகியவற்றின் விடைகள், பாடப்புத்தகத்தில் உள்ள படவுள் தெரிக மற்றும் தேர்ச்சி அடிப்படையில் கூடுதல் படவுள் தெரிக வினாக்கள், கியூஆர் கோட் மற்றும் தயாரிக்கப்பட்ட வினாக்கள் ஆகியவற்றின் சுருக்கமான விடைகள், அரசு மாதிரி வினாத்தாள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ஆறு பெற்றோர் ஆசிரியர் கழக வினாத்தாள்களில் கேட்கப்பட்ட வினாக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் குறிப்பிட குறிப்பிட்டு காட்டப்பட்டு குறிப்பிட்டு காட்டப்பட்டுள்ளது. பயிற்சி புத்தகத்தில் உள்ளவை பாடவாரியான பயிற்சி வினாக்கள், அலகு மற்றும் மாத தேர்வு வினாக்கள், காலாண்டு அரையாண்டு அரசு மாதிரி பிடிஏ மற்றும் வே டு சக்சஸ் வினாத்தாள்கள். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்க பயிற்சி புத்தகத்தில் உள்ளவை அப்படின்னு சொல்லி தான் புரியாதுன்னு நினைக்கிறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா வே டு சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ, அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணாங்க. ஒர்க் புக் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே வாங்கியிருந்தோம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தோம். ஒர்க் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் பே பண்ணி நாங்களும் வாங்கியிருந்தோம் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நான் வாங்குறதுக்கு எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஆன்லைன்லேயே எப்படி ஆர்டர் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கினேன். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய நிறைய அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மெம்பர்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். அதனால வந்து ஆன்லைனில் முடிஞ்ச வரைக்கும் வாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் இந்த maths Tamil medium material download பண்ணதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் யூனிட் ஒன்னுக்கான வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கைடு இருக்குது. இந்த கைடோட ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த எக்ஸசைஸில் என்னென்ன நீங்கள் ரிமெம்பர், அதாவது நினைவு கொள், நீங்கள் அந்த எக்ஸசைஸில் இருந்து என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ் அந்த எக்ஸசைஸில் தேவைப்படுற ஃபார்முலா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஃபார்முலா தேவைப்படுமோ அதற்காக கொடுத்தேன். அதுக்கப்புறம் முன்னேற்ற தோ சோதனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திங்கிங் கார்னர், ஓகேங்களா, திங்கிங் கார்னர். அதுக்கப்புறம் ப்ராக்ரஸ் செக், ஓகேங்களா, அதாவது ப்ராக்ரஸ் செக் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்ற சோதனை, திங்கிங் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை களம். இதெல்லாம் இதற்கான ஆன்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பிடிஎஃப்ல கேட்டிருக்காங்களா, பிடிஎஃப்ல ஃபர்ஸ்ட் பிடிஎஃப் பிடிஎனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழகம் பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. அந்த ஆறு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலுமே போட்டிருக்கும். அது ஓகேங்களா, அதை செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா, எதற்காக செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ கொஸ்டின்ஸை பொறுத்தவரை அது கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண கொஸ்டின் பேப்பர், அதனால அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலுமே போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிற்சி அடுத்தடுத்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ இரண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் பிடிஏல கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிடிஏ ஃபைவ் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாவது பெற்றோர் ஆசிரியர் கழக கொஸ்டின் பேப்பர்ல வந்து கேட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிமெம்பர் பண்ண, அதாவது உங்களுடைய ஞாபகப்படுத்தணும். எப்படி இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அதாவது இந்த ஒரு பர்டிகுலர் இருக்க சம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்தா ஒரு ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி தயாரிக்கப்பட்ட வினாக்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிரியேட்டிவ் அப்படின்னா தயாரிக்கப்பட்ட, அதை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கப்பட்ட வினாக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.